கடுமையான வேல் தாங்க குறைந்தபட்சமா இந்த ஒரு வாரம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் மக்களுடைய தாங்க இருப்பதற்கு இந்த மாதிரியான தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என்று குறைச்சதிலே அம்மா அவர் ஏற்கனவே எங்களுக்கு வலியுறுத்திருக்கிறார் அதன்படி ஒவ்வொரு கோடை காலத்திலும் தண்ணீர் பந்தல் திறந்து எல்லாம் எல்லாரும் எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க நரேந்திர மோடி பேட்டியில அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு ஜாஸ்தியா இருக்கு து என்ன வேணும்பத்தில் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது குறுதியாக மாண்பு பாரத பிரதமர் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக பதவியேற்பார் தொடர்ந்து மோடி வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு தொடர்ந்து குற்றச்சாட்டம் முன்னெடுத்து வராங்க நீங்க எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க பிரதமர் மோடி சிறுபான்மையுடன் எதிராக இல்லையே பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க